ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அழகப்பபுரம்.
ஆமாம், அது ஒரு என்ன ரெண்டு நேரம் பார்க்கணும். இப்போ ரெண்டு நேரம் பார்த்தாவ
எங்கள் பெரியப்பா கிட்ட பார்வை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
என்னால் காலையில் ஒரு
ஆமா.
இது வந்து என்னென்னா, இந்த மாதிரி விஷக்கடி கடிச்சா இந்த இது இந்த மாதிரி பார்ப்பாங்க.
ஏழு மணிக்கு பொண்ணு ஃபோன்லேயே பார்த்துருவேன்.
இந்த மாதிரி பார்த்தா அந்த விஷக்கடியை வந்து எடுத்துருவாங்களாம்.
எனக்கு ஒருக்கா ஃபோனில் தான் பார்த்தாவ.
ஏதோ மந்திரம்லாம் சொல்லிட்டு
ஆமாம்,
ஆமாம், அதுக்கு நான் ஆமாம் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க அவங்க.
அந்த மந்திரத்தாலே விஷத்தை இறக்கிடுவாங்களாம்.
அதான் செல்லுல இருந்தே ஃபோன் போட்டு நான் பார்த்துருவேன்.
பாம்பு கடியில கூட இருக்கு இருக்கிறவையில கூட இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களாம்.
சா காலையிலையும் ஒரு ஏழு மணிக்கு வரும், சாயந்தரமாக திருப்பி ஒரு ஆறரைக்கு ஒரு மூணு பார்ப்பேன்.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி நிறையா எல்லா இது வந்து க்யூர் நூ நூறு சதவீதம் க்யூர் ஆகும் இதனால்.
ஆமா.
இந்த அமாவாசை வரைக்கும் ஒரு
முன்னாடிலாம் வந்து மெடிசன் இல்லாத டைம்லாம் இது தானே, இந்த மாதிரி தானே கிராமங்கள் நடந்திருக்கு.
ஒரு மூணு நேரம் பார்த்தா ஒன்றும்
ஆமா.
இது பெரியப்பா வந்து சின்ன வயசுலேருந்தே பழகிருக்காங்க.
செய்யாது.
இது வேறு யாரும் இல்லை, என்னோட எங்கள் சொந்த பெரியப்பா தான், எங்கள் அம்மாவோட அக்கா ஹஸ்பண்டு.
வந்துடுங்கண்ணா.
இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க சொல்லிட்டே இருக்காங்க. நம்ம பாட்டுக்கு சைலண்ட்டாக உட்கார வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம், அதான் அது நாலஞ்சு நாளைக்காவது சொல்லிட்டு
அப்படியே அந்த விஷம் வந்து இறங்கிட்டே இருக்கும் அவங்க சொல்ல சொல்ல
ஆமா.
இருந்துக்கிட மாட்டேனேங்க.
இருந்துச்சுன்னா.
ஆ ஆ.
ஆமாம், இதெல்லாம் சாத்தியமாக இருந்திருக்கு பார்த்தியா அந்த டைமில்.
ஆ ஆ.
ஆ
நம்ப முடியலதான் நம்ம நான் கண்ணாலேயே பார்க்குறோம்ல.
ஆமாம், கறிக்காமல் இருந்துக்கிட.
ஆமாம் ஆமாம், கண்ணு நானும்
அதனால நானும் நம்ப மாட்டேன். ஆனா நிறைய பேருக்கு கண்ணாலே பார்த்ததால நம்புறேன்.
ஆமாம், நான் எங்களுக்கும் அது பெருசாக நம்பிக்கை இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் அவளுக்கு அந்த இது நாத்தம் இல்லாமல் இருந்துக்கணும்லானே.
இப்போ மெனக்கெட்டு இருக்க விடாமல் கூப்பிட்டு வந்துட்டாங்க, பார்த்தே ஆகணுன்ட்டு.
நம்ம ரெண்டு நாளாவது இருக்கிறதாங்க.
ம் ம்.
சரி, என்ன பண்ணுறது?
இது பார்த்தா கொஞ்சம் திருப்தியா இருக்கும்.
என்னங்க
ஆமாம், மனசு திருப்தியாக இருக்கும்ல, அவ்வளோதான்.
என்ன
ம் ம்.
ஆமாம், பார்த்துட்டு அப்படியே இப்போ கிளம்ப வேண்டியதான். இது வந்து ரெண்டு மூணு டைம் பார்ப்பாங்க. ஒரு டைம் பார்த்தா இதாகாது.
ஆமா, நாளைக்கும் பார்க்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இன்றைக்கி ஒரு ரெண்டு டைம் பார்த்தாச்சு. திருப்பி நாளைக்கு வந்து நம்ம இப்போல்லாம் ஃபுல்லாக டெக்னாலஜி வளர்ந்ததுனால ஃபோன் பண்ணி ஸ்பீக்கரில் போட்டு நம்ம பக்கத்தில் வச்சோம்னாலே போதும்.
ம் ம்.
அதிலே பார்த்துருவாங்க. அதிலே அவங்க அந்த இது சொன்னாங்கன்னா போதும்.
ஆமா.
சரி, வேறு என்ன? இந்த மாதிரி நீங்களும் ஏதாவது பக்கத்தில் இருக்கவங்களுக்கு இருந்துச்சுன்னா எங்கள் பெரியப்பா
அண்ணில ஒழுங்கா கண்ணாடி தெரியுமா உனக்கு?
ஆமா.
சொல்லுங்கள். எங்கள் பெரியப்பா கிட்ட நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் போய் பார்த்துக்கலாம்.
பவரா இருக்குமா?
அழகப்பபுரத்தில் இருக்காங்க.
நைட்டு பவர் தான் நல்லா இருக்கும்.
ஆமா. இந்த திரு எங் எங்க ஊர் சைடுல நிறைய பேர் இந்த மாதிரி பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த மன்னார்புரம் பக்கத்துல ஒரு ஊர் இருக்குல்ல, வாழைத்தோட்டம்.
ஆமாம், வாழைத்தோட்டம்,
அங்கேயும் பார்ப்பாங்க.
அங்கே பெரியம்மா வீட்டில் வெக்கையா இருந்து தெரியுமாய்யா?
தெசவலை, ஆமாம், அந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்ருப்பாங்க.
என்ன வெக்கம்.
நீங்களும் இதை வந்து என்ன சொல்கிறது, ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக போகணும் நம்ம. அதுக்காக நம்ம இதே எல்லாத்தையும் நம்பிட்டு இருக்கக்கூடாது.
இதையே நம்பிட்டு இருக்க கூடாது. இதுவும் ஒண்ணு.
ஆமாம், இதுவும் ஒரு இம்பார்ட்டண்ட் தான், கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்று. சரி, ஓகே, வாங்க முடிச்சுட்டு கிளம்பலாம்.
நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதான் பார்வை பார்க்குறது.
பார்வை பார்க்குறது
பார்வை பார்க்குறதுன்னா அந்த விஷக்கடிக்கெலாம் எங்கள் ஊரில் வந்து முன்னாடிலாம் ஹாஸ்பிட்டல்லாம் கிடையாதுல்ல, இந்த மாதிரி தான் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம்ல.
ஆமா. ஆமா, அந்த நோக்கு வர்மம் அப்படி இப்படிலாம் முன்ன அந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல, விஷக்கடிலாம் வந்து பா அந்த இது மந்திரத்தை சொல்லியே சரி பண்ணிடுவாங்களாம்.
ஆமாம், நிறைய பேர் இதெல்லாம் வந்து தெரியாதவங்க வந்து இந்த மாதிரி. ஆனால் இந்த மாதிரி நம்ம பெரியப்பா பேசாமல் நம்ம மெட்ராஸுக்கு கூப்பிட்டு போய் ஒரு க கடை வச்சு கொடுத்துடலாமோ?
கடை வச்ச அன்னைக்கு நல்ல சேல்ஸ் ஆகும்.
என்ன கடை?
மந்திரவாதி கடை.
பார்வை பார்வை பார்க்குற கடையில்.
ஆ, பார்வை பார்க்குற கடை.
ஆமாம், ஹாஸ்பிட்டலோட ரொம்ப ஏ எங்கள் அம்மா என்ன தெரியுமா சொன்னாவே, என்னது?
விஷத்தை வந்து இறக்கிருவாவ.
மோண்டு குடிக்க சொல்லியிருப்பாவ.
ஆமாம், இந்த கடிச்சிட்டுனோடனே அதுதான் இப்போ பழைய மெடிசனே அதுதானே.
ஆமா.
அந்த மாதிரி டப்புன்னு கூட்டிகிட்ட வச்சு.
ஆமாம், அப்படிதான் எங்கள் அம்மா அப்படிதான் சொல்லுவா.
ஆமாம், அந்த மாதிரி இருந்திருக்கு. இப்போ பார்வை பார்த்தாச்சு, ஓரளவுக்கு நார்மல் ஆயாச்சு. நார்மல் ஆயாச்சுன்னா அந்த டாய்
அவர் என்ன அந்த மாமா என்ன சொன்னாவ? பார்வை பார்த்துட்டு?
ம் என்ன பார்வைன்னா அவைய ஒரு மந்திரம் மாதிரி அப்படி மனசுக்குள்ளே சொல்கிறாங்க.
இல்ல உனக்கு என்ன என்ன பண்ண சரியாயிரும்னாவல்ல?
ஆமாம் ஆமாம், ஒரு ரெண்டு மூணு டைம் பார்க்கணும், அதை பார்த்துடுறேன், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, விஷம் இருந்துச்சுன்னா இறங்கிரும் அப்படின்னாங்க.
பௌர்ணமி அமாவாசைக்கு
ஆமா, என்ன விஷ பூச்சி கடிச்சாலும் பாப்பாவ, எலி கடிச்சா கூட பாப்பாவ, சின்ன சின்ன பூச்சி கடிச்சா கூட பாப்பாவ, விஷம் இருந்தா சரியாயிருமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது இல்லை?
ம் ம்.
அது எப்படி? ஆனால் நானே எனக்கு வந்து இதெல்லாம் நம்பிக்கை நான் எப்பவுமே அது அந்த ஒரு ஓடை
அந்த வர்
போட்டு உடைங்க. ஏற்கனவே ஒன்று போயிட்டு அடுத்து
அதான் பிறகு ஏற்கனவே கருப்பூஞ்சே வந்து தானே நடக்கு.
ஆமா, அது மாதிரி சில பேருக்கு இந்த வ- அஹ் வர்மத்தினால சில பேர் இறந்து போயிருப்பாவல்ல, அவியல கூட இந்த இந்த இதை வச்சு க சரி பண்ணியிருக்காவளா?
உயிர் வர உயிர் வர வச்சுல அவ்வளோ
ஆமா.
அப்படியே அது உண்டு என்ன
ஆமா, அது உண்டு.
ஓவரா சொல்லக்கூடாது.
ஐயா, உன் எங்க அம்மா சொல்லியிருக்காவ, ஒருத்தவே வந்து
இருக்கும் போல.
செத்து போனா எப்படி உயிர் வர வைப்பாங்க?
இல்ல செத்து போயிருக்காது, அப்படியே அந்த டைம்ல அப்படியே அட்டாக் மாதிரி வந்து மூச்சு அடைச்சிருக்கோம்ல.
அட்டாக்னா அதான் அந்த இது மாதிரி என்னது கோமா ஸ்டேஜ் மாதிரியா
ஆ
இப்ப யாராச்சும் இப்படி அடிச்சா அப்படியே உளுந்துருவாவல்ல, செத்துட்டாவ அஹ் யாரும் பார்க்கலன்னா அப்படி செத்துட்டாவன்னு போயிருவாவல்ல.
அடிச்சு போட்டுறாதா விழுந்துருவேன்.
அவியில வந்து இந்த மாதிரி உயிர் வர வைக்கிற அளவுக்குலாம் முன்னாடி டேலண்ட் இருந்திருக்கு.
ம்
போதி தர்மர் டேலண்ட் இங்கே தான் இருந்திருக்கு.
போ அது போதை தர்மர், இது இது இவங்கெல்லாம் போதை தர்மரா?
செம பத்தியா, நல்லா டைமிங்ல சொன்னான்.
ஆமாம் சாமத்தியா. ஆமாம் சரி, வேற என்ன பார்த்தாச்சு எல்லாம். நான் எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட்டில் பார்வை பார்க்கணுன்றதுல எல்லாரும்
ஆமா,
இன்ட்ரெஸ்ட்
இவா
இதை பார்த்துதான் கொஞ்சம்.
இவனுக்கு இவனுக்கு மட்டும் இல்லை, இவனுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து இவனுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு மீதி எல்லாத்துக்குமே இருக்குது.
இருக்க விட மாட்டேங்க, எங்கள் அத்தை இருக்க விட மாட்டேன்ட்டாவ.
எனக்கு, மைனிக்கு, எங்கள் வீட்டில், எங்கள் சித்திக்கு, எங்கள் அத்தைக்கு எல்லாருக்குமே இவன் மட்டும் இவன் மட்டும் இந்த கடவுள் கிடையாது, இது கிடையாது, அது கிடையாதுன்னு மட்டும் இவன் சீன் போடுவான்.
ஆமா, மெஜாரிட்டி வந்து
அப்படிதான் நான் எப்பவுமே அப்படிதான் சொல்லுவேன். இப்போ இல்லை, இப்பவுமே அத்தை வந்து மதியத்துலேருந்து வந்து நின்று கார்ட்டே நின்று உயிரை போட்டு வாங்கிட்டாவ,
ஆமாம், எங்கள் அத்தை வந்து இப்போ விடாம இவனை பிடிச்சி கூப்பிட்டு வந்திருக்காவ.
வாங்க வாங்கன்ட்டாவ. அப்புறம் இவளும் உயிரை போட்டு வாங்கிட்டா போவோமோன்ட்டு. பிறகு சரி ரைட்டு.
எனக்கும் எனக்கும் கார் ஓட்டணும்னு ஆசையாக இருந்துச்சு.
ஆமாம்
ஏல மாட்டி விடுவான்.
மண்ணா போதும். எல்லாரோட மன திருப்தி எல்லாரோட சந்தோஷத்துக்காக அப்படியே வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. சரி, அது ஒரு திருப்தியாக இருக்கும்ல. சரி, நல்லா பார்த்தா சரியாயிருங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த
அப்படியே கிளம்பி வந்தாச்சு. குளிக்க குளிக்கலாம் கூட செய்யல.
ஆமாம் அப்படியே என்ன பண்ண, நானே காலிலேருந்து கிறுக்க மாதிரி அலையும் கிறுக்க கிறுக்க ஆகிட்டேன்னு நினச்சிட்டேங்க. காரில் போகும்போதெல்லாம் பயந்து பயம். இன்னும் ஆனால் அந்த கொஞ்சம் அந்த டேப்லெட் போடுறது கொஞ்சம் டைட்னஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தியா, ஒரு மாதிரி கிரு கிருன்னே இருக்குது.
ஆமா. அப்படியா?
இது எத்தனை சொல்லு?
ம் ம் ரெண்டே முக்கா கரெக்டு தானே?
இது எத்தனை? கரெக்ட். அப்போ அப்போ கிறுக்கு இருக்குதான்
கிரு கிரு தானே? நம்மளுக்கு அங்கே ஒரு பெரியப்பா என்ன பண்ணிட்டு கிடக்காருன்னு பாருங்க. ஆளே தெரில, லுங்கி மட்டும் தான் தெரியுது.
இவே இங்க வந்து ரெண்டு மாமா இருப்பாவ. ரெண்டு பேருக்குமே பிரம்ம.
ரெண்டு பேருமே பேச்சுலர்ஸு.
ஆமா, பேச்சுலர்ஸ்.
பேச்சுலர்ஸ்னால் பெரியம்மா, பெரிய பெரியப்பா வந்து பெரிய எங்கள் பெரியம்மா வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாங்க கேன்சரில்.
பேட்ச்.
அதனால் பெரியப்பா இருக்காங்க. இந்த பெரியப்பா வந்து பேட்ச் க பிரம்மச்சாரி.
கல்யாணம் பண்ணல, பிரம்மச்சாரி.
அதனால் ஏன்னா நம்ம இந்த இது
இவங்க தான் எல்லா வேலையும் சமையல்லாம் பண்ணிப்பாங்க.
நம்ம இப்போ பார்வை பார்த்த பெரியம்மா வந்து மிச்ச இறந்தது அப்பவுமே.
ஆமா, சின்ன வயசு.
ஆமாம் அவள் தான் அப்போவே நம்ம சின்ன
அது நான் வந்து ஒரு எத்தனை போ, ரெண்டா போ, மூணா போ
ஆமாம் அந்த டைம் தான் நினைக்க பெரியம்மா இறந்து
ஆனா அவங்க செகண்ட் மேரேஜ் பண்ணா பண்ணிருக்கலாம். ஆனா இவ்வளோ நாள் பண்ணவே இல்லை.
பண்ணலை, பண்ணவும் மாட்டவ.
பண்ண மாட்டாங்க.
அந்த அளவுக்கு பாசமான பெரியப்பா.
வெறித்தனம் வெறித்தனம் என்ன. ஆமாம், ஆனால் பிறகு எங்கள் பெரியப்பா வீட்டை பார்க்கும்போது அங்கே ஒரு பேக்கில் சர்ச் தானே அது,
ஆமாம், இது எப்படி ஜம்முன்னு இருக்கு ஒரு இல்லை, அப்படி அப்படியே ஒரு இது அப்படியே ஃபோட்டோ எடு மைனி இரு தமிழ்நாளுக்கு போடுறோம்.
அழகா தெரியுது பார்த்தியா?
ம் நான் இதை அடியில ஃபோட்டோ அடி.
அழகா இருக்கு பார்த்தியா சர்ச்சு? ஓ, இப்படி நம்ம இது கிழிச்சோன்னா வந்துருமோ?
ஆமாம், கிழிச்சா வந்துடும்.
இது இப்போ கிழிக்க முடியாது.
நான் கிழிக்கிறேன்.
ஆ மூணு பட்டை போடணுமா?
நல்லா போடுங்க பட்டை. இது நான் ஆ
ம்.
உங்கள் மூஞ்சி ரொம்ப இதாயிட்டு.
சரி இரு, இப்போ எடு இப்போ எடு. சரி
அஞ்சு ஏன் கேமரா அந்த அளவுக்கு தெளிவு இல்லையே.
சரி ரைட்டு. சரி ஓகே, நீ கிளம்புமா, இனி வீட்டுக்கு போக வேண்டியதான். இப்போ பெரியப்பா வந்து ரூமு ரூம் என்னடா க்ளீனாக இல்லைன்னு யாரும் கேட்டுற போறியே, ஏன்னா பேச்சுலர்ஸ் ரூம் அப்படி தான் இருக்கும். இவன் எடுத்தான்ல உள்ள பெரியப்பா பார்வை பார்க்கும்போது
மைனி என்ன ஒரு கேமரா மைனி மைனி என்ன ஒரு ஃபோட்டோ எடுங்க மைனி. இல்லை
இழுத்தேன் இல்லை, நீ அந்த சைடு உள்ற மாதிரி இருந்துச்சேன்னு பிடிச்சி இழுத்தேன். இதுக்கு என்ன ஏசுவாங்கள எல்லாரும்?
ஆமாம், ஏச தான் செய்யணும். இவனுக்கு கமெண்ட்ல ஏசுங்க, என்ன மட்டும் ஏசுங்க எல்லாம் இவனையும் ஏசுங்க.
அப்படியா ஏசாதாங்க. சரி ரைட்டு பாய்.
மைனி மைனி கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம். இல்லை இல்லை சுரேஷ் சுரேஷ்
இரு இரு அங்கே பாரு.
சுரேஷ் சுரேஷ் மைனி மைனி.
சரி ரைட்டு. சரி இரால. சரி ரைட்டு பாய். நாங்கள் அப்படியே நீ வீட்டுக்கு கிளம்புறோம்.
டாட்டா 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 டாட்டா.
பார்வை பார்த்து முடிச்சாச்சு.